ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் பாஜக சார்பில் சிந்தூர் வெற்றி விழா மற்றும் முப்படை வீரர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக பேரணி நடைபெற்றது. இந்த பேரணி சந்தைக்கடை திடலிலிருந்து துவங்கி பஸ் நிலையம், ஆர்ச் மற்றும் பஜார் வழியாக நகராட்சி அலுவலகம் வரை நடைபெற்றது. பேரணியில் முப்படை வீரர்களுக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக கையில் மூவர்ண கொடியை ஏந்தியபடி ஊர்வலமாக வந்தனர். அப்போது வழிநெடுகிலும் பொதுமக்கள் மாடியிலிருந்து பூக்களை தூவி மூவர்ண கொடியை வரவேற்றனர். இந்த பேரணிக்கான ஏற்பாட்டினை பாரதிய ஜனதா கட்சியின் திரு சுரேஷ்பாபு அவர்களும் திரு ரவி அவர்களும் சிறப்பாக செய்திருந்தனர். அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் திரு பொன்வி பாலகணபதி அவர்கள் பேரணிக்கு தலைமை தாங்கினார். மேலும் அக்கட்சியின் நகர்மன்ற உறுப்பினர்கள் துரை சரவணன், பானுமதி, சுந்தர்ராஜன், நாகராஜன், சண்முகராஜா, முத்துலிங்கம், செல்வேந்திரன், இளங்கண்ணன், குமார், ரமேஷ் பாபு, முரளி, பிரபு, பிரகாஷ், கார்த்திக் சேதுபதி, பிரவீன், சிவராம், செந்தில், விமல், யுவானன், கவிபிரகாஷ், ஹரி, ரேணுகாதேவி, உபகாரம், கலையரசி, கமலா மற்றும் ஏராளமான பாஜக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
காஷ்மீர் மாநிலம் பகல்காமிலே தீவிரவாதிகளினுடைய தாக்குதலால் 26 நபர்கள் உயிரிழந்த விஷயம் அனைவருக்கும் நன்றாக தெரியும். அந்த உயிரிழந்த சம்பவமானது நாட்டு மக்களிடத்திலே மிகப்பெரிய தாங்க முடியாத மனவேதனையை ஏற்படுத்தியது என்பதும் நன்றாக தெரியும்.